விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது?
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
கருப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே.
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன கையை பிராக்லஸ் மாதிரி வச்சிருக்கு. இதை சைட் அடிக்கும் பேரில் நம்ம ஊமை குத்து வாங்க வேண்டாம். இவகிட்ட ஊமை குத்து வாங்க ஒருத்தன் கண்டிப்பாக பிறந்திருப்பான். அவன் வந்து வாங்கட்டு, நம்ம வந்து வேற பொண்ணு பக்கம் போவோம்.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கம்டா, டேய் போடா. பயந்தோரி பயந்தோரி பையன் பயந்தோரி எல்லாம் பயந்தவனா இருக்காங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எவ்வளவு பெரிய ஆளானாலும் பழசு முடக்கவன் நான் இல்லை.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்
Don't know English.
அதில் தூக்கம் ரெண்டு, அதில் நித்தம்.
புரியுது புரியுது. உங்க முகர கட்டைய பார்க்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க புரியுது.
நம்ம ஆண்டியே ரொம்ப பழைய பீஸ் தான் இருந்தாலும், பழைய பீஸாக இருந்தாலும் இருக்குல்ல, அதை காமிச்சு எப்படியாட்டும் ஃபேமஸ் ஆகிறாங்க. அது இல்லாமல் சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் வச்சு நல்லா காசு சம்பாதிக்கிறாங்கப்பா. பசங்க தான் ரொம்ப பாவம். கடைசி வரைக்கும் நம்ம பார்க்குறது மட்டும்தான்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆனா உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்கள் ரீல்ஸ் அக்கா ஒரு மாதிரியான டைப்பு. எப்படின்னா நைட்டி போட்டு வந்திருந்தா உள்ளே ஒன்றுமே போட்டிருக்காது. உள்ளே ஏதாட்டும் போட்டிருந்தா நான் உள்ளே போட்டிருக்கேன்னு காமிக்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோம். இதில் பாருங்கள், இதில் கூட நான் உள்ளே போட்டிருக்கிறத காமிக்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த மாதிரியே இருக்குது.
இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு? What bro, it's very wrong bro.
அவங்க உன்னை பத்தி தப்பா பேசுறாங்கடி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
என்னடா நாளைக்கு வச்சியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுல அடிச்சு பட.
ஒரு மனுஷன் செயலா போறது உங்களுக்கு பொறுக்காது.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த ஒரே ஒரு வார்த்தை, அவன் கிடக்கிறான்டா மயிராண்டி, அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக இந்த ரீல்ஸ் கமெண்டில் நம்ம பசங்க வந்து கழுவி கழுவி ஊற்றி வச்சிருப்பானுங்க. கழுவி கழுவி ஊற்றி வச்சுக்கிட்டு அவள் கிடக்கிறாடா மயிராண்டி அப்படின்னு கமெண்ட் பண்ணி வச்சிருப்பானுங்க. நீங்கள் வேணால் போய் பாருங்களேன்.
இந்த புசு விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உனக்கு பல்லுல தான் விஷம், எனக்கு உடம்பெல்லாம் விஷம்.
கண்ணே என் கண்ணே, நான் உன்னை காணாமல்
அந்த பொண்ணை எப்படி உஷார் பண்றேன்னு சொல்றா.
வானும் என் மண்ணும் பொய்யாக கண்டேனே.
அன்பே பேரன்பே நான் உன்னை
பொண்ணு பார்க்க நல்லா இருக்கே, இந்த பொண்ணெல்லாம் நம்மளுக்கு ஒய்ஃபாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து மேக்கப் போட்டு திட்டி வச்சிருக்கு, அதனால தான் இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மேக்கப் இல்லைன்னா அந்த பொண்ணு ஒன்றுமே இல்லை.
ஏன் மகளே, மாமன் பொண்ணு மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருக்கலாம். நான் என்ன உன்னை கத்திரத்தை ஊத்துனேன், இந்த கத்துக்கிறேன். இனிமே கருப்புன்னு சொல்லி என்னை யாரும் ஒதுக்க முடியாது.
உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
நீ ஹாஸ்பிடல் அட்மிட் ஆட போறடா, கேன கிறுக்கா போய் வேலையை பாரு லூஸ்.
ஆண்டி ரொம்ப பாவம்பா. ஒரு சின்ன பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அந்த சின்ன பையன் காசுக்கு ஆசைப்பட்டு தான் ஆண்டியை கல்யாணம் பண்ணியிருப்பான், சொத்தெல்லாம் ஆட்டி போடுறான்னு. கடைசியில் ஆண்டி சாவதுக்கு முன்னாடி அவன் செத்து போயிட்டான். இப்போ ஆண்டி வந்து தனியாக புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஆண்டியா இல்லாட்டா ஆம்பளையான்னு தெரியலையே முதல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சிவகிரி, அங்க பாத்தியா? நம்ம தங்கச்சி சடையை விட இந்த மெட்ராஸ்காரி சடை கொஞ்சம் நீளமா இருக்கு.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இவ வந்து ஏதோ ஒரு ஷோல வந்து சொல்லியிருந்தா, நான் ஷால் போடாம போயிருந்தேன், எல்லா பசங்களும் என்ன தப்பா பார்த்தாங்க, அதனால எனக்கு அழுக வந்துட்டு
அப்படின்லாம் சொல்லியிருந்தா. அப்படி சொல்லிட்டு இவ ரீல்ஸ் பண்ணும்போது ஒரு நாள் கூட ஷால் போட்டு ரீல்ஸ் பண்ணதே கிடையாது. ஷால் போடாம தான் ரீல்ஸ் பண்றா. இவாளே பண்றதெல்லாம் பண்ணிட்டு பழைய தூக்கி பசங்க மேல போடுறா.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
துபாய் பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
ஏடுறா கையா.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க.
அங்க நடந்த கதை
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
இவனை மாதிரி ஆட்களெல்லாம் கடவுளை வந்து படைக்கும் போது பொம்பளையாக படைச்சு போட்டிருக்கலாம். ஏன் தேவையில்லாமல் ஆம்பளையாக படைச்சு போட்டாரோ தெரில. ஆம்பளையாக பிறந்து திரும்பியும் பொம்பளையாக மாற எவ்வளோ கஷ்டப்படுறானுங்க. சரி,
உனக்கும் எனக்கும் மகன்தான் பொறப்பா, சிங்கம் போராட்டம் வெறப்பா இருப்பா.
மாமா
அடியே கிட்ட வரவா, பூங்காத்த போல தொடவா, இல்ல புயலுக்கே டப்பு தரவா.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
நான் வந்து அந்த கடவுள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். கடவுளே, தயவுசெய்து இவனுக்கு பிறக்க போகிற அந்த குழந்தையாட்டம் மனுஷனை மாதிரி பிறக்க வை. இந்த தற்கொலை மாதிரி இப்படி லூஸ் மாதிரி பண்ணுற மாதிரி மட்டும் பிறக்க வச்சிடாத.
வேண்டாடா, அவ சொல்றாட்டு போகாத. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
ஜோவிகாவை பார்க்கும்போது அப்பாவி மாதிரி மூஞ்சிருந்தாலும் அவள் யாரோட பொண்ணு? வனிதாவோட பொண்ணு. அதனால வனிதாக்கு இருக்கிற அந்த திமிரு பேச்சு கண்டிப்பாக ஜோவிகாவுக்கும் இருக்கும். அந்த திமிரு பேச்சு மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அந்த வனிதா மாதிரி 4-5 கல்யாணம் பண்ணுற மாதிரி மட்டும் இருக்கவே கூடாதுப்பா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.